வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் tamil thozhil சேனலில் பார்க்குறது இந்த மாரி பாலுங்க, பிவிசி விண்ட் பாலுன்னுவாங்க. அதாவது இது தண்ணியில் மிதக்கக்கூடியது, கையால் அடித்து லைட் வெயிட்டாக இருக்குங்க. இந்த பாலோட வெயிட்டு 25 கிராம் தான் வருங்க. இதை ஒரு தொழிலாக செஞ்சு எப்படி வருமானம் பெறணும்னு தொடர்ந்து பார்ப்போம். எமது tamil thozhil சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வருமானம் தரக்கூடிய தொழில்களை பற்றி பதிஞ்சிட்டு வரேன். இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த பால் பிவிசி பாலுன்னுவாங்க. இது தயார் பண்ணுறது தேவையான இயந்திரம் வந்து குறைந்தபட்சம் 50,000 ரூபா ஆகுங்க. மூலப்பொருள் தேவைக்கு ஒரு 10,000 20,000 இருந்தால் போதுங்க. ஒரு 10க்கு 10 சிறிய இடம் இருந்தால் போதுங்க. இதை வந்து என்னான்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாதுங்க. இப்போ சென்னையில் ஒருத்தங்க தயார் பண்ணுறாங்கன்னா அதை திருச்சிக்கு எடுத்துகிட்டு போனால் இட வசதி அதிகமாகும், டிரான்ஸ்போர்ட் செலவு அதிகமாகுங்க. ஸோ இதுதாங்க இந்த தொழிலில் ஒரு மைனஸ். இதையே ஒரு ப்ளஸ்ஸாக எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு பெரிய நகரங்களில், ஒவ்வொரு மாவட்டத்தின் தலைநகரங்களில் இந்த தொழிலை ஆரம்பித்து அந்த சுற்றி இருக்கிற சிறிய சிறிய கிராமங்கள், நகரங்களில் நீங்களே ஒரு வண்டியை டாடா ஏஸ் போன்ற வாகனங்களில் லோடாக எடுத்துகிட்டு போய் கொடுத்து நல்ல வருமானம் பெறலாங்க. இதுதான் வித்தியாசமான மார்க்கெட்டிங். நீங்கள் எங்கெங்கே பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கோயில் திருவிழாக்கள் நடக்கக்கூடிய அந்த பகுதிகளில், சந்தைகளில், அப்புறம் இந்த பொம்மைகள் விற்கிற கடைங்க, இது எல்லா கடைகளையும் இப்போ விற்கிறாங்கங்க. சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் எல்லா இடத்துலையுமே விற்கிறாங்க. இதோட பேர் பிவிசி பாலுங்க. இது தண்ணியில் மிதக்கக்கூடியது, காற்றுல அடித்து விளையாடுவாங்க, குழந்தைகள் அதிகமாக விளையாடுவாங்க. இது சீக்கிரமே பார்த்திங்கன்னா வெயிலில் வீணாயிடுங்க. அதனால் திருப்பி திருப்பி வாங்குவாங்க. ஒரு பந்து தயார் பண்ண அடக்க செலவு என்னன்னு பார்த்தீங்கன்னா 5 ரூபாக்குள்ளே தாங்க வரும். 25 கிராம் கொண்டது. இதுதான் அந்த இயந்திரம். பாருங்கள் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பாருங்கள். இது பேர் வந்து ரோட்டோ மோல்டிங்னுவாங்க. ஒரு சிறிய டையில் அதுக்கு தேவையான மெட்டீரியலை கலர் கலந்து போட்டுக்குவாங்க. சின்னதாக இருக்குங்க அந்த டை. 2 செட்டு டை நமக்கு தேவையாக இருக்கும். இந்தமாரி மிஷினு, இது கேஸில் தான் சூடாகுங்க. இந்தமாரி கம்ப்ரஸரில் காற்றழுத்தி அதை உப்ப வைப்பாங்க. பாருங்கள், ரொம்ப ஒரு வித்தியாசமான தயாரிப்பாக இருக்குங்க இது. இதுக்கு வந்து ஒரு மைனஸு டிரான்ஸ்போர்ட். டிரான்ஸ்போர்ட் இருக்கனால இது அதிகமாக ஒவ்வொரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு எடுத்துகிட்டு போகும்போது இடத்த அடைக்குங்க. அதை தான் நம்ம ப்ளஸ் பாயிண்ட்டாக வச்சுக்கிட்டு இந்த தொழிலை செஞ்சு வருமானம் பெறலாங்க. இந்த மிஷின் எங்கே கிடைக்கின்ற முகவரி வீடியோ கீழே தரேன். தேவைப்படுறவங்க அந்த முகவரியில் தொடர்பு கொண்டு முழு விவரம் தெளிவாக பெற்று உடனே ஆரம்பிங்க. பயிற்சியை அவங்க தந்துடுவாங்க. அதை பாருங்கள், மோல்டை வைக்கிறாங்க. ரொம்ப எளிய முறை தாங்க. அதாவது 50,000 ரூபா ப்ளஸ் ரா மெட்டீரியல் ஒரு 20,000 ரூபா இருந்தால் போதும், இந்த தொழிலை கண்ணை மூடிக்கிட்டு ஆரம்பிச்சிடலாம். 5 ரூபா தான் பாலுக்கு அடக்கம் வரும் அதிகபட்சம். ஸோ இதுக்கு லாபம் நேரடியாக விற்றீங்கன்னா, நீங்கள் ஹோல்சேலாக விற்றீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்குங்க. ஒரு ஒரு பந்தையும் 30 ரூபாய்க்கு சில்லறை விலை விற்கிறாங்க. அப்போ எத்தனை மடங்கு லாபம் கிடைக்கும் என்பதை பாருங்கள். நீங்கள் தினசரி இந்த இயந்திரத்தில் 1000 பால் வரைக்கும் 8 மணி நேரத்துக்கு தயார் பண்ணலாங்க. ஒரு பாலுக்கு எல்லா செலவும் போக நிகர லாபமாக 5 ரூபா கிடைக்குங்க. அதிகபட்சமாக 1000 பால் தயார் பண்ணி விற்றீங்கன்னா 5000 ரூபா வரைக்கும் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தொழிலுங்க. உங்கள் ஊரில் உடனே ஆரம்பிக்கலாங்க. சிங்கிள் பேஸ் கரண்ட்லேயே இது ஆரம்பிக்கலாங்க. இதுதான் இதோட அட்வான்ஸ் விற்பனை ஆகுங்க. அதேமாரி சந்தைகள், எங்கெங்கே மக்கள் கூடுறாங்களோ சந்தைகள், ஆற்று திருவிழா, கடற்கரைகள், இது போன்ற பெரிய பெரிய திருவிழா நடக்குது பாருங்கள். மதுரையில் இப்போ சித்திரை திருவிழா, இது போன்ற திருவிழாக்கள் நடக்கிற இடத்துல இதோட டிமாண்டு மிக அதிகமாக இருக்குங்க. ஸோ இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா முதலீடு கொஞ்சம் என்கிட்ட இருக்குங்க. நல்ல தொழிலாக இருந்தால் சொல்லுங்கள், உடனே பணமாக சம்பாதிக்கணுங்க அப்படின்ற கேட்குறவங்களுக்கு இந்த தொழில் ஒரு அற்புதமான வாய்ப்புங்க. மெனக்கடுறவங்க செஞ்சு வெற்றி பெறலாங்க. தொடர்ந்து இது போன்ற நிறைய பயனுள்ள தொழில்களை தமிழ் தொழிலில் பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.